கடலூரில் பாஜக கவுன்சிலர் ஒருவர் மாவட்ட பாஜக தலைவரை மிரட்டி கொலை மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகி பரவி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பாஜக சார்பில் கடலூர் பாதிரிக்குப்பம் பகுதியில் தனி அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு நடத்தப்பட்ட கூட்டத்தில் கடலூர் 28வது வார்டு மாமன்ற உறுப்பினரான சக்திவேல் என்பவர் பாஜக மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகளுடன் சண்டையிட்டு அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நிலையில் அது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பரவி வருகிறது.
ராணுவ வீரர் கண்ணுக்கு தெரியும், அவங்க அதே பத்தி அண்ணாமலை பேசுறாரு. ஒரு கவுன்சிலர் சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, திட்டு கேஸ் போடுறாங்க. அதை பத்தி ஏன் பேசுறேன்?
நான் உங்களை கொடுக்கூடாதுன்னு எனக்கு மன கஷ்டமாண்ணே.
நீ கொடுக்க கூடாதுன்னா நீ போயிட்ட, நீ அவ்வளவுதான். கொடுக்க கூடாதுன்னா என்ன கதை?
என்ன உங்களை விட்டு
என் வாழ்க்கையே இழந்து போச்சு, அந்த வாழ்க்கையே இழந்து போய்க்கிறான். நீ பொருளாதார போட்டா நீ பெரிய ஆளா? நீ ஒரு ஆளா? நீ புரியா தப்ப உனக்கு எங்க பார்த்தாலும் கொன்னு எடுத்துருவான்.
அண்ணா செத்துறேண்ணே, செத்துறேண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த போலீஸ்ல இருக்கிற நான் மாவட்ட செயலர், நான் பொருளாதார இந்த பீத்திங்கெல்லாம் நீ வச்சுக்க உரிச்சு எடுத்துருவாங்க எல்லாருமே சொல்லிட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.